Vallal media நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தின் மிக பழமை வாய்ந்த ஒரு பகை தான் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து வெடிச்சிரும். இது வந்து உலக அரசியலே தீர்மானிக்க கூடிய ஒரு விஷயம். இது வந்து இஸ்ரேல் அண்ட் பாலஸ்டைன் இந்த ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. இப்போ அதையும் தாண்டி இஸ்ரேல் வர்சஸ் ஈரான் அப்படிங்கிறது மாறிச்சு. இஸ்ரேல் வர்சஸ் ஈரான் மட்டும் இல்லாம அமெரிக்காவும் இதுல தலையிட்டு ஒரு மூன்றாம் உலக போர் மூன்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறதான் பாரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
ஸோ இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அது வந்து இப்போ அமெரிக்காவோட கை வருமா? ஏன்னா அவங்க வந்து போர் நிறுத்தம் பண்ணுங்க, இன அழிப்பு பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து போர் கப்பல்களே ஃபுல்லா சுத்தி செக் வைக்கிற மாதிரி இறக்கியிருக்காங்க. ஸோ ஈரானுக்கு அமெரிக்கா விடக்கூடிய ஒரு சவால் அப்படிங்கிறது இந்த நேரத்துல ஏன் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் ஆனா அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இது வந்து இஸ்ரேலால சமாளிக்க முடியலையா, இல்ல இஸ்ரேல் ஏதோ வேற மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா எல்லாருமே ஒரு சைட்ஸ் எடுத்துக்கிறாங்க. இஸ்ரேல் சைடு எடுத்து யூடியூப்ல நிறைய பேர் பேசுறாங்க.
நம்ம ரொம்ப ஆபத்தான ஒரு ஆபத்தான சூழல்ல உலகம் இருக்கு. மக்கள் விழிப்புணர்வு இல்லை.
ம்
அவன் அவன் என்ன நினைக்கிறான், சண்டை போட்டு நான் என்னோட நாடு ஜெயிச்சா போதும், நம்ம வந்து தன்னோட கெத்தை காட்டிக்கிட்டா போதும்னு நினைக்கிற ஒரு உளவியலுக்கு பல பேர் இருக்கிறாங்க.
ம்
இஸ்ரேல்ல இருக்கிறவன்லாம் என்ன நினைக்கிறான், இஸ்ரேல் ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும், இஸ்ரேல் எவ்வளவு பெரிய ஆளு என்ன தெரியுமா அப்படின்னு. ஈரான்ல இருக்கவன் என்ன நினைப்பான், ஈரானை வந்து இஸ்ரேல் வந்து இப்படி அடிச்சிருச்சு, அதனால சும்மா விடக்கூடாது, திரும்ப நம்ம அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்.
ம்
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அடிச்சு அவங்களை காலி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன பண்றாங்க, எப்படியாவது வந்து யூதர்கள் வந்து ஜெயிச்சிடணும் இந்த போர்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில என்னன்னு பாத்தீங்கன்னா யாருமே இங்க ஜெயிக்க போறது இல்லை, மாறா உலகம் அழிய போகுது.
ம்
இதுதான் என்னால சொல்ல முடியும். ஒரு பெரிய உலக அழிவை நோக்கி நம்மளை நகர்த்தி கொண்டு வருகிறார்கள். ஒரு லெவலுக்கு மேல எந்த நாடுமே தோல்வியை பெரிய அளவுக்கு ஒத்துக்கொள்ளாது. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாமே அணு ஆயுத நாடுகளாக மாறி இருக்கு. ரஷ்யா கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது, அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது, இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது, ஈரான்கிட்டயும் அணு ஆயுதம் இருக்கிறது. நாலு அணு ஆயுத நாடுகள் இந்த சர்ச்சைக்குள்ள இருக்கு. இது போக மற்ற அரபு நாடுகள் இதெல்லாம் இருக்கு.
ம்
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதுல யாராவது ஒரு நாடு மிஸ் பை மிஸ்டேக் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி விட்டால் அணு ஆயுத போர் தொடங்கிவிடும். இந்த அணு ஆயுத போர் நமக்கும் யாருக்குமே சம்பந்தம் இல்லாத இருக்கக்கூடிய உலகத்தை அழிக்கும். உலகம் முழுக்க இருக்க மக்களுக்கு பாதிப்பு. அணு ஆயுதம் போட்டா கிளைமேட் சேஞ்சஸ் வரும். அங்க அந்த நாட்டுல இருந்து காத்து கொஞ்சம் வேகமா அடிச்சதுன்னா அங்க இருக்க ரேடியோ ஆக்டிவ் காத்து புகை மண்டலத்தெல்லாம் கொண்டு வந்து பக்கத்து நாடுகள்ல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு போயிடும். புரியுதுங்களா? அந்த நாட்டுல இருந்து கடல்வாழ் உயிரினங்கள் அழியும், மரங்கள் அழியும், இயற்கை அழியும், உலகம் பொய்க்கும், நிலநடுக்கம் வரக்கு வாய்ப்பு இருக்கு, கடல் சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, குளோபல் வார்மிங்கை நோக்கி சீக்கிரம் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நம்ம ஒழுங்கு அழிஞ்சு போறோம் மரம், அப்புறம் கடல் வாழ் உயிரினங்கள்.
ஒரு நாலு அணுகுண்டு வெடிச்சதுன்னா குளோபல் வார்மிங்கை நீங்க ரொம்ப சீக்கிரம் அடைவீங்க.
அங்க இருக்கக்கூடிய பனிக்கு இதெல்லாம் முழுகும், உருகும். உருகுனா அப்புறம் சென்னையெல்லாம் முழுக தான் செய்யும். ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க சென்னை வந்து ஏழு பர்சன்டேஜ் மூழ்கிடும் அடுத்த வருஷம்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப இது ரொம்ப ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது உலகத்துக்கு. அதுவும் அணு ஆயுத போராக இதை கட்டமைத்து விட்டார்கள் என்றால் உலகம் அழிந்துவிடும். அந்த கல்கி படம்லாம் வராது, கல்கி செகண்ட் பார்ட்லாம் வராது. மாறா உண்மையாவே நம்ம கல்கி படத்துக்கூடிய இருக்க சூழலுக்கு போய் மாட்டிக்குவோம்.
இந்தியன் தேர்ட் பார்ட் வராதுன்னா எனக்கு ஓகே தான். சரி ஓகே. ஆனா ஜோக் அடிக்கல. இப்ப நம்ம சென்னை வரைக்கும் வந்துருச்சு. ஒரு தாத்தா வந்து உட்காந்து மேப் போட்டு காட்டிட்டு இருக்காரு. ஆஹ் இந்த ஏரியா போயிருங்க, இந்த ஏரியா இருக்கும், இந்த ஏரியா கொஞ்சம் மேடாயிரும், அதனால இங்க யாரும் வாடகைக்கு வீடு போகாதீங்க அந்த லெவலுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஸோ குளோபல் வார்மிங் நீங்க வந்து ஒரு பொதுவான பார்வையில எல்லா உயிருக்கு அந்த மாதிரிலாம் பேசுறீங்க. பட் எனக்கு இந்த அரசியலை சொல்லுங்க. இப்ப ஈரான் வந்து இவ்வளவு நாள் ஏன் ரெசிஸ்ட் பண்ணாங்க, இப்ப ஏன் யூஎஸ் உள்ள வந்துட்டாங்க?
இல்ல இங்க அது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டிய தேவை உலக நாடுகளுக்கு இருக்கு.
ம்
உலக நாடுகள் எல்லாம் வந்து மக்களோட மக்கள் தானே தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்கன்னு நம்புறீங்க. நீங்கெல்லாம் நினைச்சா அந்த உலக போரை நிப்பாட்ட முடியும். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். உலக போர் கூடவே கூடாதுன்னு உலக நாடுகள் எல்லாம் ரெசிஸ்ட் பண்ணா, உலக நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களும் ரெசிஸ்ட் பண்ணா எவன் போய் சண்டை போடுவான்? ஏன்னா இங்க யார் சாவறான்னு பாருங்க. ராணுவம் சாகுதா மக்கள் சாகுறாங்களா? அதிகமான பாதிப்பு யாருக்கு? மக்களுக்கு தானே.
உக்ரைன்ல மக்கள் தான் செத்துட்டு இருக்காங்க.
உக்ரைன்லயும் மக்கள் தான் சாகுறாங்க. இப்ப ரஷ்யா, இப்ப உக்ரைன் வந்து ரஷ்யாக்குள்ள ஊடுருவுது, அதுலயும் மக்கள் தான் சாகுறாங்க. நாளைக்கு ஏதாவது குண்டை கிண்டை போட்டாலும் மக்கள் தான் சாவாங்க. இங்க தலைவர்கள் சாவறது இதெல்லாம் ரொம்ப ரேரு. அப்படியே செத்தாலும் அவன் ஒரு ஆளு.
ம்
ஆனா ஒரு ஆளை கொல்றதுக்காக இவன் எத்தனை பேர் கொல்லுவான்? லட்சக்கணக்கான மக்களை கொல்லுவான். இப்ப பாலஸ்தீனத்துல லட்சக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க, சாகடிச்சிட்டான். பாலஸ்தீனத்துல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரையும் அவன் குழந்தை பெரியவங்க எல்லாம் பாக்குறது இல்ல, கொஞ்சம் கூட க இரக்கம் இல்லாமல் அந்த யூத பய உலக கொண்டுகிட்டு அலையுதுங்க. இப்ப உலக நாடெல்லாம் சேர்ந்து ஏ நீ பண்றது இனப்படுகொலைன்னு ஸ்ட்ராங்கா அப்போசிஷன் கொடுத்திருந்தா எப்படிங்க அவனால அதை செய்ய முடியும்? கொடுக்க மாட்டேங்கிறாங்களேங்க. ஏன் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? நமக்கு சாகும்போது தான் அதை நான் பேசுவேன்னா, நீ சாகும்போது நீ பேசுறதை கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்களே. இப்ப நம்மளால பேச முடியுது, நம்ம நான் பேசுறேன்.
ம்
என்ன மாதிரியே எல்லாரும் உலக நாடுகள் வந்து போரை தவிர்க்கணும்னு பேசினா எவனுமே பேச மாட்டேங்கிறானே. தமிழ்ல போட்டு போட்டு சண்டை இது பண்றாங்களே ஒழிய, இந்த இப்படி அடிச்சிருச்சு அந்த இது அப்படி அடிச்சிருச்சுன்னு தான் பேசுறாங்களே ஒழிய, நம்ம போனா எப்படி அடிப்போம் தெரியுமா, இந்தியா உள்ள போனா எப்படி சண்டை போடும் தெரியுமா எல்லாம் பேசுறாங்க.
ஒரு மேஜர் உட்காந்துட்டு
ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா உண்மை வந்து அதுக்குள்ளேயே யாரு சாவா? ஒரு அப்பாவி சாவான், அப்புறம் அவன் திரும்ப சண்டை போடும்போது இங்க இருக்க ஒரு அப்பாவி சாவான். அப்போ போர் என்பது இன்றைய காலகட்டத்துல மனித இனம் வெறுக்க வேண்டிய ஒரு செயல். அவ்வளவு முட்டாள நம்ம. ஏங்க சிம்பான்சி காலகட்டத்திலிருந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம்
நம்ம எல்லாம் குரங்குகளா இருந்த காலகட்டத்தில இருந்து டெரிட்டோரியல் வார்னு சொல்லுவாங்க. ஸோ வார் என்பது டெரிட்டரிக்காக நடந்து இருக்கிறது இயற்கை தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதுல இருந்து நம்ம பண்பட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். ஆனா என்னதான் பண்பட்டு வந்தாலும் அந்த குரங்குடைய இயல்பான குணம் அப்படியே இருக்கு நம்ம கிட்ட.
பேசி தீக்கிற இடத்துக்கு வந்தாலும் திருப்பியும் சண்டைக்கு தான் போயிடும்.
பே எங்க பேசுறாங்க? பேச்சுவார்த்தை நடக்குது அங்க. அமெரிக்கா சொல்லுது, என்ன சொல்லுது? ஆஹ் இது பாலஸ்தீனத்துல போற காசால போற நிப்பாட்டிக்கோங்க. எல்லாம் நம்ம எல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டோம், ஆல் ஐசான் ராஃபா ராஃபான்னு போட்டோம். இப்ப எங்க ராசா? இப்போ கண்ணு எங்க நொன்ன கண்ணாயிடுச்சு எல்லாருக்கும். இப்போ அங்க கொலை செத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
வெளில யாரும் வரதில்ல ஃபுல்லா.
நான் தான் சிம்பிளா சொல்றேனேங்க, இது போர் நடந்துச்சுனாவே பிரச்சனைங்க. ஏ நீ பாலஸ்தீனத்துக்கு ஒரு எல்லையை வரையறுத்து விட்டு நீ ஒதுங்கடா மயிருன்னு அதை சொல்றதுக்கு யாருக்காவது முடியுதா உலக நாடுகளால?
ஏங்க ரஷ்யாவால கூட சொல்ல முடியலையேங்க.
அதுதாங்க பிரச்சனை. நீங்க மக்கள் யாருமே அதை கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே. மக்கள் பேசணும்ல, மக்கள் புரிதல் வரணும்ல, மக்கள் போராட்டத்துக்கு வரணும்ல. அங்க சாகும்போது இங்க யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறோமே.
அது இஸ்லாமியர்கள் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
அப்படி அப்படி போயிருது. அப்படி இங்க இருக்கவன் அப்படி பாக்குறான். இங்கேயே பாருங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவா நின்று பேசிக்கிட்டு இருக்கான். உலக அரசியல் புரிதல் இருந்தா இஸ்ரேலுக்கு ஆதரவா இந்தியானால நிக்கவே முடியாது. இந்த ஒரு காமன் சென்ஸ் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கானுங்க இங்க இருக்கக்கூடிய பிஜேபி. சரி, பிஜே ஈரான் தேவையா இஸ்ரேல் தேவையான்னு பாருங்க.
சங்கிகள்
ஈரான் தான் இந்தியாவோட அதிக ஒப்பந்தங்கள் போட்டிருக்கு. இந்தியாவுக்கு ஈரான் தான் எப்பவுமே உறுதுணையா இருந்திருக்கு. அதே போல இந்தியா வந்து ஈரானுக்கு உறுதுணையா இருந்திருக்கு.
ஈரான் எல்லாம் காஞ்சி போயிருவோம் நம்ம.
அப்ப நட்பு நாடுகள் ஈரான் அண்ட் இந்தியா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸா தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆயில் ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் வந்து இந்தியாவுக்கு நான் ஆயில் கொடுப்பேன், தடுக்க முடியாதுன்னு சொல்லி பேசியிருக்குது ஈரான். ஆனா இந்தியாவுக்கு ஆயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா லாபி பண்ணுச்சு.
பொருளாதார இதெல்லாம் போட்டாங்க உங்களுக்கு.
ஆனா நீங்க இங்க இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாஜகவுடைய யூடியூபர்ஸோ பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுற யூடியூபர்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு சால்ரா அடிச்சுட்டு இருக்க. என்ன புரிதல்ல நீங்க எல்லாம் அரசியல் பேசுறீங்க? குளோபல் பாலிடிக்ஸ் என்ன தெரியுது உங்களுக்கு? அப்ப அதான் அப்ப என்னன்னா போற விரும்புறீங்க, அங்க போற விரும்புறது மட்டும் இல்லாம அந்த காரணம் காட்டி இங்கேயும் விரும்புறீங்க. ஒரு யூடியூபர், பிரபல யூடியூபர் பாஜக சால்ரா அடிப்பாரு.
ம்
அவர் உட்காந்து பேசுறாரு, அங்க வந்து நடந்த கொலைகளை வந்து அவன் பாரு அவன் நாட்டுக்காக என்ன நான் பண்றான் பாருங்கிற, அது ஒரு தீவிரவாத நடவடிக்கைங்கிறது கூட தெரியாதா? அதை இஸ்ரேலால உரிமை எடுத்துக்க முடியுமா? நான் தான் கொன்னேன்னு சொல்ல முடியுமா அவனால? அது திருட்டுத்தனம் இல்லையா? திருட்டுத்தனம் கபர்ட்லினஸ்ங்க. அது முதுகுல குத்துறது வந்து வீரமா? நீ ஈரானோட சண்டை போடுறேன்னா போருக்கு நான் வரேன், நான் வந்து என்னோட ராணுவம் வருகிறதுன்னா நீ அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உலகத்துக்கிட்ட டிக்ளேர் வார் டிக்ளேர் பண்ணிட்டு தான் நீ போர் நடத்தணும். அதுக்கு பதிலா நான் வந்து நான் வந்து ராக்கெட் லான்ச்சர் வச்சுக்கிட்டு அதை வந்து நான் கரெக்டா கைட் பண்ணி கொண்டு போய் அந்த பில்டிங்ல நான் தாக்குவேன். அது பேர் என்ன? முதுகுல குத்துறது.
அதை ஆதரிச்சு இங்க இருக்க யூடியூபர்ஸ்லாம் பேசுறாங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அன்னைக்கு அவன் முதுகுல குத்துறான், இந்த வேலையை செய்யறவன் நாளைக்கு இந்தியாவுக்கு அதை பண்ணா நீ என்ன பண்ணுவ? நாளைக்கு இந்தியாவுக்கும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்தியால இருக்க பேசுறேன், ஈரான் வந்து அணு ஆயுதத்திற்கு ஆய்வு செய்வதற்கு ஆய்வாளர்களை வச்சு ஆய்வு செஞ்சதுன்னா உனக்கேண்டா வலிக்குது? உங்ககிட்ட அணு ஆயுதம் இல்லையா? இவங்கிட்ட அணு ஆயுதம் இருக்குமா? இதெல்லாம் நல்லா கவனிங்க. அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்குமா? இந்தியா கிட்ட அணு ஆயுதம் இருக்குமா? ரஷ்யா கிட்ட அணு ஆயுதம் இருக்குமா? ஈரானுக்கு அணு ஆயுதம் வேணுமா வேணாமா?
அது எப்படிங்க அங்க திடீர்னு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள்லாம் வந்து அணு ஆயுதத்தை அந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும் இல்லையா? இல்ல அப்படிதான் ஒரு நியாயம் சொல்றாங்கங்க.
இதெல்லாம் இப்ப எரிச்சலா இருக்கா இல்லையா? அப்ப நீ ஏன் அப்ப நீ ஏன் அணு ஆயுதம் தயாரிக்கிற? உன் நாட்டுல வந்து எவனுமே அதை பண்ண மாட்டானா? யார் இது வரைக்கும் அணுகுண்டை போட்டிருக்கா? அமெரிக்கா தானே போட்டிருக்கு. அதுக்கு ஏதாவது வெக்கப்படுறான் அவன்? நம்ம தான் அணுகுண்டை போட்டிருக்கோம், உலக நாட்டிலே பெரிய அப்பாவிகளை அதிகமா கொண்டு குமிச்சது நம்ம தான். என்னைக்கா வெக்கப்படுதாதுங்க?
நாங்க தான் போற முடிச்சு வச்சோம்னு தான் பாக்குறாங்க அவங்க.
அப்படியே தான் பேசிட்டு இருப்பேன். என்னைக்குமே எதையுமே ஒத்துக்க மாட்டான் அவன். ஏன்னா அது அது ஒரு அயோக்கிய கும்பலாகத்தான் அந்த நாடு மாறி கிடக்கு. இப்ப நான் இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட். அவங்க ஈரானுக்காக அணு ஆயுதம் சார்ந்த, நியூக்ளியர் ரியாக்டர் சார்ந்த, நியூக்ளியர் வெப்பன்ஸ் சார்ந்த ஆய்வுகள் இருக்கவங்க எல்லாம் போயிட்டு அசாசின்ஸ் வச்சு கொன்னாங்க. இவங்க மூணு பேர் நாலு பேர் கொண்டிருக்கான்.
போட்டு தள்ளுறாங்க.
அது அதெல்லாம் இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்துல நடந்த விஷயங்கள். இதெல்லாத்தையும் நியாயப்படுத்திக்கிட்டு பாருங்க அவங்க நாட்டுக்காக என்ன பண்றான் பாருங்க அப்படின்னா, நாளைக்கு அதே அவன் நம்ம இந்தியா நாட்டுக்கு பண்ணா அப்துல் கலாம் அப்படி கொண்டுதான் என்ன பண்ணிருப்ப? அப்துல் கலாம் அணு ஆயுத ஆராய்ச்சியில் ஈடுபடுறாருல, மிசைல் ஆராய்ச்சியில் ஈடுபடுறாருல, அவரை கொண்டு இருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? இப்போ உன் நாட்டுல அப்துல் கலாமை கொண்டு தான் நீ என்ன பண்ணிருப்ப? எவ்வளவு எரிச்சல் வரும். அதை தானே ஈரானுக்கு அவன் பண்றான், பாராட்டிக்கிட்டு இருக்க உட்காந்து. முதுகுல குத்துறது ஒரு துரோகம், முதுகுல குத்துறது வீரம் கிடையாது, அது கேவலம். அந்த கேவலத்தை அவனும் ஒத்துக்கவே மாட்டான். அசாசின் பண்ணிட்டு அசாசின் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அது ரொம்ப ஆபத்துங்க. அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரி ஒரு நாடு உருவாகி வளர்ந்து அது பலம் பெற்று கொண்டிருப்பது உலக நாடுகளுக்கு ஆபத்து. இன்னைக்கு ஈரானுக்கு நடக்குது, நாளைக்கு இந்தியாவுக்கு நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை ஆண்டுகள் நடக்கும்னு தெரியாது, நடக்கும், நடந்திருக்கு. ராஜீவ்காந்தி அசாசினேஷன் அதுக்கு அதெல்லாம் எவன் பண்ணா நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அமெரிக்காவோட சிஏஏ தான் அதை பண்ணுச்சு. ஆனா அது அப்படியே விடுதலை புலிகள் மேல பழியை தூக்கி போட்டு இங்க இருக்க லாபி மூலமா பழியை தூக்கி மாத்தி போட்டு இன்னைக்கு தமிழீழ இனப்படுகொலைக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. இதுதான் உண்மை.
தவறான புரிதல் எமோஷனலான நிறைய பேர் நிறைய பேர் நம்ம ஆட்களே தவறான தகவல்லாம் சொல்லியிருக்காங்க.
நிறைய புரிதல் இல்லாம பண்றாங்க. சிஏஏ தான் அதை பண்ணுச்சு, அதான் உண்மை. அந்த உண்மை மக்களுக்கு தெரிய வரும், காலம் தான் புரிய வைக்கணும். அதுக்கு பின்னாடி எவன் எல்லாம் அந்த சிஏக்கு ஏஜென்ட்டா எவன் எல்லாம் இருந்தான், எவன் சில பேர் செத்தும் கூட போயிட்டாங்க. அதுல தண்டனை எதுவுமே இது பண்ணாம செத்தும் கூட போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அந்த கன்ஸ்பிரசி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கன்ஸ்பிரசி, நல்ல ஆதாரங்களோடு இருக்கக்கூடிய கன்ஸ்பிரசி. ஆனா அதான் நடந்தது. அதனால நமக்கு இழப்பு என்ன? தமிழ் இனத்துக்கு நல்லா யோசிங்க, தமிழ் இனத்துக்கு இழப்பு என்ன? எவ்வளவு பெரிய இழப்பு. நாளைக்கு அது நடக்கும். அப்ப அது ஒரு முறையற்ற ஒரு போர் முறையை வந்து இஸ்ரேல் வந்து கையாண்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் ஹமாஸுடைய இயக்க தலைவரை வந்து அவருடைய இருப்பிடத்துல கொன்னது. அந்த கொன்னதுமே வந்து வாய் பொய்யா புழுகுனாங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நாங்க போய் குண்டை போய் அடியில வச்சுட்டு அதெல்லாம் பச்சை புழுகு புழுகு அதெல்லாம் நடக்கல. இவங்க கிட்ட ஒரு ஒரு மிசைல் இருக்கு. அந்த மிசைல் வந்து என்ன பாத்தீங்கன்னா ரொம்ப டாக்டிக்கலா guided missile, tactic guided missile சொல்லுவாங்க. அது வந்து அதை அவங்க இயக்குவாங்கங்க, ப்ரோக்ராமிங் மூலமா இயக்கி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா அதை கொண்டு போய் வெடிக்க வைப்பாங்க.
தேடி போய் போடும்.
இந்த மிசைலை முன்னூறு இடத்துல பயன்படுத்தினாங்க நைன் லெவன்ல.
எங்க?
அது வீடியோவே இருக்கு. நீங்க நைன் லெவன் மிசைல் அட்டாக்னு அடிங்க, நைன் லெவன் பில்டிங் இடிஞ்சதுல அப்போ ஒரு மிசைல் வந்து இடிக்கும். ஆனா அவங்க விமானம்னு சொல்லி சிஜில விமானத்தை காமிச்சு ஊரை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு சைட்ல ஒரு ஒரு மிசைல் வந்து இடிக்கிறது பதிவாகவே இருக்கு இணையதளத்துல, எடுத்து போய் பாருங்க.
ஆனா நம்ம இந்த மாதிரி எல்லாமே சொன்னா கான்ஸ்பிரசி தியரி பேசுறாங்களே சொல்லிட்டு இருக்கோம்.
அது அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த உலக அரசியலே உங்களுக்கு புரியும். நீ நைன் லெவன் இடிச்சது வந்து ஒசாமா பின் லாடன் நீ நம்பிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு உலக வரலாறு புரியாது, உலக அரசியல் நீ உனக்கு தெளிவா புரியவே புரியாது என்னைக்குமே.
அந்த கன்ஸ்பிரசி என்ன நடந்தது, அதுக்கு அந்த இடிப்புக்கு பின்னாடி நடந்த அரசியல் என்ன, அந்த இடிப்பு பத்தியான விஷயத்தையும் நீ அறிவியல் ரீதியாக ஆய்வுபடுத்தி பார்த்தீங்கன்னா உனக்கு அது அது எப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சிடும். ஸோ அது ரொம்ப நம்ம டிவியேட் ஆகி போனா. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த உலக அரசியல் உண்மையான உலக அரசியல் உங்க நியூஸ்ல சொல்றது கிடையாது. அதையும் கடந்து கொஞ்சம் யோசிக்க கத்துக்கொள்ளுங்க. அதை கடந்து சில விஷயங்களை தேடி அறிய கற்றுக்கொள்ளுங்கள். அப்ப இஸ்ரேல் செய்வது அபத்த அரசியல். அந்த அபத்தத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். திரும்ப வேற ஒரு நாடுடைய நாட்டுக்கு போயிட்டு அங்க அந்த தலைவர் மட்டும் கிடையாது, வெவ்வேறு நாட்டுடைய தலைவர்களும் அங்க கலந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு மிஸ்டேக்கா நடந்து வேற நாட்டு தலைவர்களை அடிபட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? இதுதாங்க உலக உலக அமைதிக்கு ஒரு பெரிய குந்தகம் விளைக்கக்கூடிய வேலையை பண்ணிட்டே இருக்காங்க இஸ்ரேல். திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தைக்கே இடம் கொடுக்கறது இல்ல. அவன் பேச்சுவார்த்தைக்கு இடம் கொடுக்கல. இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் டென்ஷன்ஸ் பில்ட் ஆயிட்டு இருக்கு. நீ என்ன பண்ணிருக்கணும்? டிப்ளமசிக்கு நோக்கி தானே ரெண்டு பேரும் இறங்கணும். டிப்ளமசியை நோக்கி ஈரான் ஏன் இறங்கினாலும் இவன் விடமாட்டான். இன்னைக்கு அமெரிக்கா அதான் சொல்லியிருக்கு. பைடன் போய் மைக் நீட்டி கேட்கும்போது அதான் சொல்லிட்டு போறாரு. இப்ப இந்த தாக்குதல் வந்து பாலஸ்தீன இஸ்ரேல் போற எப்படி என்ன பண்ணும் முடிவு, அமைதி பேச்சுவார்த்தைக்கு இது அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இல்லை, அமைதி பேச்சுவார்த்தை கொஞ்சம் கடினமா இருக்குன்னு பேசுறாரு அந்த ஆளு. புரியுதா நான் சொல்றது? அப்ப இவங்க நோக்கம் என்னங்க, அங்க அமைதி பேச்சுவார்த்தை வரக்கூடாது, அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கணும், அங்க பாலஸ்தீன மக்கள் செத்துக்கிட்டே இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகள் சதறி சதறி சாவணுங்கிறதான் ஆசைப்படுறானுங்க அவனுங்க.
அமைதி நிலவக்கூடாது,
அந்த ரொம்ப கேவலமான உளவியல் இருக்காங்க அவங்க. அவனுங்க என்ன பண்றானுங்க, இப்ப வந்து ஒரு கைடட் மிசைல் மூலமா ஹமாஸோட தலைவரை கொண்டுட்டாங்க. நீ ஹமாஸோட தலைவரை கொண்ட, இப்ப ஹமாஸ் அழிஞ்சிருமா? இருக்காது. திரும்ப ஒரு பத்து பேர் உருவாவான். இப்ப அடுத்து பாருங்க, ஹமாஸ் அடுத்து செகண்ட் லீடர் ஒருத்தர் அறிவிச்சு அவங்க அவங்க பிளான் படி அவங்க செயல்பட போறாங்க.
செயல்பட்டு இருக்காங்க.
இப்ப ஈரான் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ப்ராக்சி வார செய்யும். ஹெஜ்புல்லா அமைப்பு இருக்கு, அதன் மூலயமா வந்து ப்ராக்சி வார அவங்க மூவ் பண்ணுவாங்க, மறைமுக தாக்குதல் நடக்கும், உலகம் முழுக்க பிரச்சனைகள் ஏற்படும். ஈரானும் டைரக்டான போர் தாக்குதல்ல ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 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 ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அநேகமாக ஒரு இது செஞ்சாங்க, ஒரு மிசைல் தாக்குதல் நடத்தினாங்க, பெரிய அளவு சக்சஸ் ஆகல. ஆனா இந்த தாக்குதல் அடுத்து நடக்க போகுது. இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான்ங்கிறது ஸ்டார்ட் ஆகும். இப்போ இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் ஸ்டார்ட் ஆகும்போது இப்ப உலக நாடுகளுக்கு நெருக்கடி. அமெரிக்கா மூடிட்டு இருந்தா பரவாயில்ல, நீ ஏன் பிரச்சனையை பாத்துக்கணும் ஒதுங்குறானான்னு பாருங்க இவன்.
ஃபுல்லா செக் வைக்கிற மாதிரி போர் தளவாடங்கள் நடத்திருக்காங்க.
நீ என்ன பண்ணுவ? ஏ சரி இஸ்ரேல் உன் வேலையை பாத்துக்க, நீ பேச்ச கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி நீ என்ன பண்ணும், உன் சப்போர்ட் நான் வரலன்னு ஒதுங்கிட்டானா அரபு நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிடும், அவன் அடங்கி தான் தீரணும்.
ம்.
ஆனா அமெரிக்கா அதை செய்யுமா? அமெரிக்கா வீம்புக்குன்னு என்ன பண்ணும், போர்க்கப்பெல்லாம் அனுப்பி விட்டுருச்சு, அனுப்பிடுச்சு. இப்ப அமெரிக்கா அனுப்பணும்னே இப்ப ஈரான் என்ன பண்ணும், ஈரான் அரபு நாடுகளோட உதவியை நாடும். இப்ப அரபு நாடுகள் என்ன, ஒவ்வொரு நாடும் அறி அறிவிப்பு என்ன வந்திருக்கு, ஈரானுடைய இறையாண்மைக்கு எதிராக இஸ்ரேல் செய்தது தவறுன்னு அறிவிப்பு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் the அரபு நாடுகள் சொல்லியாச்சு.
அண்ட் ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவங்களும் சில விஷயங்களை அமைச்சிருக்காங்க.
ரஷ்யா வந்து ஈரானுக்கு இப்ப சப்போர்ட் ஆகுது. சீனா சீனாவும் ஈரானுக்கு சப்போர்ட்டா நிக்க வாய்ப்புகள் அதிகம்.
இதான் சான்ஸ்னா அவங்க வருவாங்க.
இந்தியா இந்தியாவுக்கு இப்ப நெருக்கடி.
ம் ஏதாவது ஒரு சைடு வா.
இப்ப ஏதாவது ஒரு சைடு வா வா வான்னு ஒரு நெருக்கடியில மாற்ற நியூட்ரலா நிக்கிறது நமக்கு சேஃப். இந்திய மக்களுக்கு நம்ம இந்தியா நியூட்ரலா எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்குவது நமக்கு சேஃப். ஸோ அப்போ இந்தியா ஒரு ஸ்டாண்ட் எடுக்குதுன்னு வை, உலக போருங்க.
அப்ப இந்த உலக போற அதிகமா விக்கிரசா அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கவன் யாருன்னு பாருங்க. இன்னைக்கு பங்கு சந்தையில உலகம் முழுக்க இந்தியாவுடைய பங்கு சந்தைகள் அடி வாங்கிருச்சு. உலக நாடுகள் பல நாடுகளுடைய பங்கு சந்தை அடி வாங்கி கிடக்கு. ஒரு சில பங்குகள் மட்டும் பெரிய அளவுல ரீச்ல இருக்கு. என்ன பங்குகள் தெரியுமா? ஆயுத கம்பெனிகள், வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனிகளுடைய பங்குகள் வந்து அதிக அளவு விற்பனையில போய்கிட்டு இருக்கு.
இஸ்ரேல் தான் நிறைய பண்ணுவாங்க வெப்பன் மேனுஃபேக்சரிங் அண்ட் பிரான்ஸ் டூ.
ஆமா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்க நிறுவனங்கள் தான் ரெண்டுமே, அந்த நிறுவனங்கள் தான். அது எல்லாமே யூதர்கள், அமெரிக்க நிறுவனங்களும் யூத கட்டுப்பாட்டில் இருக்க நிறுவனங்கள் தான். அவன் எதுக்கு இது பண்றான்னு புரியுதா? இப்ப அவன் உலக போரை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்கான். உலக போர் வந்துச்சுன்னா உங்களுடைய வர்த்தகம் அடிபட்டு போயிடும். நீங்க நினைக்கிறீங்க I T company business எல்லாம் இங்க உட்காந்துட்டு ஒரு சங்கி டைப் பண்ணுவாரு, இஸ்ரேல் வாழ்க இஸ்ரேல் வாழ்க அப்படின்ட்டு. அவருக்கு யாருங்கன்னா ஒரு கார்பரேட்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, அது ஒரு அமெரிக்கன் கார்பரேட்டா இருக்கும். உலக போர் வந்துச்சுன்னா இந்தியா ஒரு ஸ்டாண்டு, அமெரிக்காக்கு எகென்ஸ்டா ஒரு ஸ்டாண்ட் எடுக்குதுன்னு வை, உன் வேலை போச்சு, உன் வேலை போச்சு. அதுக்கப்புறம் அவன் வேலை கொடுப்பானா?
இஸ்ரேல் ஆர்மியில போய் சேர்ந்துப்பாரு.
போய் தேவைன்னா போய் அங்க போய் சேர்ந்து போய் அவங்க கூட போய் சண்டை போடு. அதான் நடக்கும். போர் வந்து யாருக்குமே நன்மை இல்லை. அதான் சொல்றேன், போரை விரும்பாதீங்க, போற போருக்கு எதிராக இருங்க, ஆயுதம் ஏந்திய போராட்டங்களுக்கு எதிராக இருங்கள். இது வந்து நன்மை பயக்காது, நன்மை தராது உலக மக்களுக்கு. நம்ம மனிதர்களுக்கு மூளை இருக்கு, வாய் இருக்கு, மொழி இருக்கு, கான்வர்சேஷன் ஸ்கில் இருக்கு. இதை பயன்படுத்தி அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்க. இறக்கக்கூடிய உயிர்களுக்கு மனித கைகள் எல்லார் கையிலையும் ரத்தக்கரை இருக்குங்க. பாலஸ்தீனத்துல இறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் உங்க கையிலையும் என் கையிலையும் ரத்தக்கரை இருக்கு. உங்களாலையும் என்னாலையும் தடுக்க முடியலங்கும் பொழுது, அங்க குழந்தைகள் இறக்குறது உங்களுக்கு தெரியுதுங்கிற பொழுது, உங்கள் கையிலையும் எங்கள் நம்ம கையில எல்லார் கையிலையும் ரத்தக்கரைகள் இருக்கு. அதை முதல்ல மண்டையில ஏத்து. எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குதுன்னு நினைக்காத. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப நம்ம வீடு இருக்கு, பக்கத்து தெருவுல ஒரு குழந்தைய வந்து கொலை பண்றாங்க, அதை நீங்க பாக்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். நம்ம குழந்தைய இதோட வெளியே விட மாட்டோம். ரொம்ப கஷ்டப்படுவோம், பயப்படுவோம், கோவப்படுவோம்.
நீங்க அங்க கொலை பண்றதுக்கு கொலை பண்றதுக்கு ஒரு முயற்சி நடக்குது, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ. முயற்சி நடக்குதா? நான் போய் தடுக்க தான் பார்ப்பேன்.
தடுக்க தானே பாப்பீங்க.
ஆ.
இப்ப தடுக்காம பக்கத்து தெருவுல தான் நடக்குது, நீங்க கடந்து போனீங்கன்னா நீங்க யார்?
அந்த கொலையாளியோட கேவலமான ஆளு நான் தான்.
இப்ப நம்ம யார்?
அதே மாதிரிதான்.
இதை கண்டுக்காம உலகத்துல கடந்து போற நாடுகள் யாரு? அந்த நாட்டு மக்கள் யாரு? இதை தான் நான் சொல்றேன். கண்டிப்பா அழிவை நோக்கி நம்ம நகர்கிறோம். அந்த அழிவை அவன் திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்கான். இஸ்ரேல் திட்டமிட்டு செய்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றவங்க எப்படி எந்த உளவியல் உனக்கு அந்த அளவுக்கு இஸ்லாமிய அடிப்படை மதவாத எதிர்ப்பு அப்படின்னு நீ யோசிச்சுட்டு இருக்கியா? ஏண்டா இஸ்லாமிய செத்தா உனக்கு பரவாயில்லையா? என்ன பேச்சு இது?
இல்ல, இது அதிகமா நம்ம ஊர்ல பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ், அதுல வந்து நடுநிலையாளர்கள் மாதிரி தங்களை காட்டிட்டு வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஜேபி. ஆமா, என்ன இஸ்ரேலுக்கு எப்படி நீ சப்போர்ட் பண்ண முடியும்?
இஸ்ரேல்லாம் சாதாரண நாடு இல்ல, அடிச்சாங்கன்னா தாங்க முடியாம பேசிட்டு இருக்காங்க.
நீ பாலஸ்தீன, இங்க பாருங்க, பாலஸ்தீனத்துக்கு விடுதலை கொடுப்பதுதான் அந்த இந்த இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டும்.
ம்.
இது அமெரிக்காவும் இதை விரும்ப போறது இல்லை. அவன் அவன் நீ அழி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தான் அவன் சுத்திக்கிட்டு இருக்கான். வெளியில வந்து நடிச்சு நாடகம் ஆடிட்டு இருப்பான் அமெரிக்காக்காரன். நாங்க அது அமைதி பேச்சுவார்த்தை அமைதி பே அங்க எல்லா மக்களையும் சாவடிச்சதுக்கு அப்புறம் யார்கிட்ட போய் பேசுவ?
இப்ப நீ நினைச்சினா உன்னால அமைதி பேச்சுவார்த்தை பண்ண முடியாதா? ஒன்னு நீ ஒண்ணும் இல்ல, என் என்னோட சப்போர்ட் வந்து இஸ்ரேலுக்கு கிடையாது, நான் நியூட்ரலா இருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டீங்கன்னாவே இஸ்ரேல் அடி வாங்கிருங்க. இஸ்ரேலால இப்போ இது பண்ண முடியாது. ஈரான் அடிக்க ஆரம்பிச்சிடும் இஸ்ரேல, எல்லா பக்கமும் வந்து அடி தாக்குதல் வந்துடும். அதனால அவன் சரண்டர் ஆகி தான் தீரணும். அவனை நீ சரண்டரும் பண்ண விடாம அவனுக்கு சரி நீ உள்ள வந்து உள்ள நீ இறங்கி நியூட்ரலா நில்லு, அதுவும் பண்ண மாட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே வந்துட்டு இருக்கான் பாருங்க திரும்ப திரும்ப. இப்ப ஈரானுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறான், ஈரான் இப்ப அவன் மேல தாக்குதல் நடத்த போறான், நீ எதுக்கு உள்ள வந்து ஆதரவா வர?
அடி வாங்கு அடிச்ச அப்படின்னு பயமுறுத்துறதுக்கு தான்.
அப்ப இப்ப ஈரான் என்ன பண்ணும்? இப்ப ஒரு லெவலுக்கு மேல அந்த பயம் வந்து கொண்டே இருக்கும் பொழுது போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லி எவனா ஒருத்தன் அணுகுண்டு தூக்கி அடிச்சிட்டான்னு என்ன பண்ணுவான்?
இதை சான்ஸா வச்சு வார ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எவனாவது ஒருத்தன் போயிட்டு போதுடான்னு ஒரு வெறுப்புல அணுகுண்டு எடுத்து அடிச்சிட்டான் அப்படின்னா என்ன ஆகும்? அப்ப இதுதான் நம்ம பயப்படுற ஒரு விஷயம். நிச்சயம் வந்து போருக்கு அஞ்சுங்கள், போரால் நமக்கு எந்த நன்மையும் இருக்க போவதில்லை. இதுல அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா இப்ப ரொம்ப வருஷமா இப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல உக்ரைனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய படைபலம் வந்து ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
பின்னாடி இப்போ இந்த இந்த முறை பாத்தீங்கன்னா அது ரெண்டாவது உக்ரைன் வந்து உக்ரைன் நாட்டுக்காரன்லாம் சண்டை போடல, அமெரிக்காக்காரன் உக்ரைன் யூனிஃபார்ம் மாட்டிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் அது ஒரு பெரிய உண்மை. அவங்க உக்ரைன் ராணுவம்லாம் சண்டை போடல, உக்ரைன் ராணுவமா அமெரிக்க ராணுவம் போய் சண்டை போட்டுட்டு இருக்கு, ப்ராக்சி வார் பண்ணிட்டு இருக்குது. இப்ப ரஷ்யா வந்து ஒரு லெவலுக்கு மேல பிரச்சனை ஆக போகுது. இதுல இன்னொன்னு என்னன்னா, ஈரான்ல வந்து ஒரு அணு நியூக்ளியர் ரியாக்டர் ஒன்று இருக்கு.
ம்
இப்ப ஈரான் வந்து இஸ்ரேல் மேல அந்த தாக்குதல் நடத்தினா அந்த நியூக்ளியர் ரியாக்டரை வந்து குறி வச்சு தாக்குறதுக்கான வேலைகள் நடக்கும். நியூக்ளியர் ரியாக்டரை தாக்குறதும் ஒண்ணுதான், அணுகுண்டு போடுறதும் ஒண்ணுதான்.
போடுறதும் ஒண்ணுதான்.
நியூக்ளியர் ரியாக்டரை வெடிக்க வச்சீங்கன்னா அது அணு குண்டு வெடிப்பு மாதிரி தான் வெடிக்கும். ஸோ நியூக்ளியர் ரியாக்டரை தாக்குறதுக்கு இவன் தயாராகிட்டு இருக்கான் இஸ்ரேல். ஸோ பார்த்துக்கொள்ளுங்கள், அணு ஆயுதத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது உலகத்துக்கே ஆபத்து. அப்போ உலக நாடுகள் உடனடியாக ஸ்ட்ராங் அப்போசிஷனை கொடுக்கணும் அந்த போராட்டத்துக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடு அங்கீகாரத்தை கொடுத்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கணும். அதுதான் ஒரே சொல்யூஷன். அந்த சொல்யூஷன் இல்லாத வரைக்கும் அங்கே அமைதி இல்லை. இவன் வந்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இவன் இன்டர்ஃபிரன்ஸ் அங்கே இருக்கு. இன்னொன்னு, இந்த ஹமாஸ் இந்த போராட்டம் இதுக்கெல்லாம் பின்னாடி ஹமாஸுக்கு இஸ்ரேல் ஃபண்ட் பண்ணதெல்லாம் இருக்கு தெரியுமா? காசெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்த?
உருவாக்கி விட்டாங்க.
அப்ப இது இதுக்கு பின்னாடி இந்த கன்ஸ்பிரசி ஆங்கிள் பாருங்க. அங்க ஹமாஸ் ஆயுதம் வாங்கி நம்மளை தாக்கட்டும், அவன் நம்மளை தாக்குன உடனே இதுல ஹமாஸோட ஆயுதம் கிடையாது, அதெல்லாம் அதெல்லாம் அமெரிக்கா ஆயுதம் தான். அது தெரியுமா? அங்க அவன் போட்டு ராக்கெட் லான்ச்லாம் பண்றான், அது ஒன்றும் ஹமாஸ் அவங்களா உட்காந்து உற்பத்திலாம் பண்ணல ராக்கெட் லான்ச்சர்லாம். அந்த ஆயுதங்கள்லாம் அவன் வாங்குறான் பிளாக் மார்க்கெட்ல இருந்து. உன் ஆயுதம் எப்படி பிளாக் மார்க்கெட்டுக்கு போகுது? எப்படி ராணுவ ஆயுதம் பிளாக் மார்க்கெட்டுக்கு போகுது? பதில் சொல்லு. இதுக்கு பின்னாடி நடக்கிறது புரியுதா? அவன் அவன் தாங்க மாஸ்டர் தாங்க ரெண்டு தரப்பையும் சண்டை போடுற மாதிரி நடிக்க வச்சு இந்த உலகத்தை அழிக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏங்க உலகத்தை அழிக்க போறான்னா நியூ வேர்ல்டு ஆர்டரை கொண்டு வர்றது. அதுக்கு தான் சொல்றேன், நீ நைன் லெவன்ல இருந்து இந்த விஷயங்களை சரி வர புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நியூ வேர்ல்டு ஆர்டர்னா என்னன்னு தெரிஞ்ச தெரிஞ்சாதான் இது நீங்க உண்மை என்னன்னு உங்களால உணர முடியும். அந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் பத்திலாம் உங்களுக்கு புரிதல் இல்லாம இருந்தது அப்படின்னா எதுக்கு இந்த சண்டைன்னா உங்களுக்கு புரியாது.
ஏன் அவனே சப்ளை, அவனே ஆயுதம் கொடுக்குறான், அவன் ஆயுதத்தை அவனே பிளாக் மார்க்கெட்ல விற்கிறான், அந்த பிளாக் மார்க்கெட் ஏஜென்ட்ஸ் போய் அந்த ஆயுதத்தை அவன்கிட்ட கொடுக்குறாங்க, அந்த ஆயுதத்து மூலியம் அவன் நாட்டிலேயே அவன் தாக்குதல் நடக்குது, அதுக்கு காரணம் காமிச்சு இவனையும் தாக்குதல் நடத்துறான். எதுக்கு இந்த சர்க்கிள் நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியாது. ஏன்னா இந்த சர்க்கிள் மூலமா அவன் எங்க கொண்டு போறான், என் டெஸ்டினேஷன் இதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ வேர்ல்ட் ஆர்டர். உலகம் முழுக்க அமைதியின்மை ஏற்பட்டுரும், உலக நாடுகள் எல்லாம் பொருளாதார தடை ஏற்பட்டுரும், உலகம் முழுக்க இருக்க ஒரு வர்த்தகம் தடைபட்டு போயிடும், மக்கள் உணவுக்காக பஞ்சத்துல அடிபட்டு நிப்பாங்க. அப்ப உலக அமைதிக்காக இவங்க வருவாங்க, வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு சில கார்பரேட்ஸ் வந்து அரசாங்கத்தை டேக் ஓவர் பண்ணுவாங்க. அவங்க ஒரு புது ரூல் கொண்டு வருவாங்க, உலக நாடுகள் இப்படி அடிச்சுட்டு இருக்க கூடாது, உலக நாடுகள் எல்லாம் தங்கள் ராணுவத்தை ஒருமித்தப்படுத்தி உலகத்தை பாதுகாப்போம் வாங்கன்னு சொல்லி உருட்ட ஆரம்பிப்பாங்க. யூனிஃபிகேஷன் ஆஃப் கவர்மெண்ட் நடக்கும், ஜனநாயக முறை மாற்றப்பட்டு கிரெடிட் சிஸ்டம் கொண்டு வரப்படும். கிரெடிட் சிஸ்டம்னா என்ன, கிரெடிட் சிஸ்டத்தின் மூலமா அவங்க என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் நீங்க நெட்ல தேடி பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். கிரெடிட் சிஸ்டம்னா என்ன, அந்த கிரெடிட் சிஸ்டம் மூலமா பிட்காயின் மூலமாக, பிளாக் செயின் மூலமாக இருக்கிற கரன்சி எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டு பிளாக் செயின் மூலமாக, கிரெடிட் மூலமாக, சிப்ஸ் மூலமாக ஒரு உலகத்தை கட்டமைச்சு அதுல முழுக்க முழுக்க நம்ம எல்லாம் அடிமைகளாக மாற்றி அந்த அடிமைகளை நிர்வகிக்கக்கூடிய இராணுவம் இருக்கும், அந்த இராணுவத்தை நிர்வகிக்கக்கூடிய கார்பரேட்ஸ் இருக்கும், கார்பரேட்ஸ் தான் இருக்கும். இது நடக்க போகிறது. இது எத்தனை ஆண்டுகள்ல நடக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த சிந்தனையில் தான் அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய எண்ட் டெஸ்டினேஷன் இது. இந்த இடத்துக்கு அவன் நகர்வதற்கான ப- படிகளை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒவ்வொன்னா. இன்னும் பாருங்க, சில ஆண்டுகள்ல, சில மாதங்கள்ல தெரியல, சில ஆண்டுகள் இல்ல சில மாதங்கள்ல ஒரு பெரிய பேர் இழப்பு நமக்கு வரும். எப்படி கொரோனா லாக்டவுன் வந்துச்சோ அதே மாதிரி இன்னொரு லாக்டவுன் வரும். ஆனா இந்த லாக்டவுன் பொருளாதார லாக்டவுன், எக்கனாமிக்கல் லாக்டவுன். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இணையதளம் கிராஷ் ஆகும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சொத்து மதிப்புகள், இணையதள டேட்டாஸ், கம்ப்யூட்டர்ஸ் கிராஷ் ஆகி ஒரு பெரிய பாதிப்பு வரும். இது சில ஆண்டுகள்ல வரலாம், சில மாதங்கள்ல வரலாம். இது அவனோட அடுத்த ஸ்டெப்பு. எப்படி கொரோனா லாக்டவுன் ஒரு ஸ்டெப்போ அதே போல அடுத்த ஸ்டெப்பும் அவனுக்கு அதுதான். இதை நோக்கி அவன் நகர்றான். அப்ப நம்ம வந்து புரிந்து கொண்டு இதுல இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னா அவேர்னஸ் தான் ஒரே ஆப்ஷன். வேற வழி தெரியல, பேசதான் முடியுது, வேற என்ன பண்ண முடியும்? பேச மட்டும்தான் இப்போதைக்கு முடியுது. அதன் மூலியமா நம்ம எஜுகேட் பண்றோம் மக்கள். இந்த உண்மை உ- உளவியலை நான் பேசுறதை நீங்க கேட்கணும் அவசியம் இல்லை, தேட ஆரம்பிங்க. நான் பேசுறதை உங்களுக்கு முடிந்த வரைக்கும் எளிமைப்படுத்தி என்னோட புரிதலுக்கு உட்படுத்தி உங்களுக்கு எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஆனா அதை நீங்க தேடி இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் அதுல என்ன நடக்குது, யார் யார் என்ன பண்றா, இப்படி சொல்ற மாதிரி நடக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ண ஆய்வு பண்ணாதான் நான் சொல்றதே புரியவும் வரும். புரியுதுங்களா? நான் இப்படி சொல்லிட்டு போயிருவேன், அது அது நான் சொன்னது உண்மையா பொய்யா நீங்க கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி தேடி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதலை வளர்த்து கொள்ளுங்கள், அமைதியை நோக்கி நகர்வோம். இது வந்து இ- இப்போதைக்கு இந்த பிரச்சனை வந்து முடிய போறது கிடையாது. ஈரான் கண்டிப்பாக தாக்குதல் இப்ப வரைக்கும் தாக்குதல் நடக்கல, ஒரே ஒரு மிசைல் தாக்குதல் மட்டும் தான் நடந்திருக்கு. ஈரானும் ஃபுல் ஃபிளெஜ்டான தாக்குதலுக்குள்ள இறங்கும், சொல்ல முடியாது. இந்த வீடியோ வெளியே வரும்போது தாக்குதல் பண்ணியிருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப அந்த சூழல் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
தாக்குதல் பண்ணும். இஸ்ரேல் அதுக்கு ரிட்டாலியேட் பண்ற பேர்ல ஈரானை தாக்கும். ஈரானுக்கு சப்போர்ட்டா வந்து உலக நாடுகள் உள்ள வர வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்துச்சுன்னா ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக ராணுவ உதவியும் செய்யும். சீனாவும் ராணுவ உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு ஈரானுக்கு. இந்த இடம் சீனா எல்லாம் இவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்னா இந்தியா வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. ஆனா இந்தியாவுக்கு மோஸ்ட் ஃபேவரபிள் ஸ்டாண்டா இருக்கக்கூடியது எதுவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாக இருப்பது, ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறதுங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல தான் இந்தியாவுக்கு மோஸ்ட் ஃபேவரபிள் ஸ்டாண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை இந்தியா எடுக்கும் பட்சத்துல இந்தியா முழுக்க அமெரிக்க நிறுவனங்கள் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அத்தனையுமே பெரிய கேள்விக்குறியாகும், பாதிப்புக்குள்ளாகும். அப்ப அமெரிக்காவை சாதகமாக இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் இப்ப கூகுள், யூடியூப், அதுக்கப்புறம் வந்துட்டு எதுக்குன்னா இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் பேசுறாங்கல்ல, சோ அதுக்காக சேர்த்து சொல்றேன், நீங்களாம் வந்து அப்படி சால்டை அடிச்சுட்டு போயிடாதீங்க, புரிதல் ஏற்படுத்துங்க மக்களுக்கு.
ம்.
போரால நம்ம எதையுமே சாதிக்க முடியாதுங்கிற அந்த ஒரு புரிதல் ஏற்படுத்தி போர் வேண்டாங்கிற ஹேஷ்டேக்ஸை கொண்டு வர சொல்லுங்க. ஹேஷ்டேக் வந்து உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகணும். அந்த மாதிரி ஹேஷ்டேக் அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி நகர்த்துனீங்கன்னா மட்டும்தான் இதற்கு தீர்வு.
ஓகே, இவ்வளோ சொல்லியிருக்கீங்க. கடைசியில் யூடியூபுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னதான் அவங்க எல்லாம் வந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, அறிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
காது கொடுத்து கேட்பாங்க. ஆமா,
ஸோ இங்கே நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க, சைட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன வந்து வீடியோ கேம் மாதிரி நினைச்சிட்டு உலக அரசியல் எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை அளிக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த காணொலி அப்படின்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி பாரி.
நன்றி.